அஷ்டமி திதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருது. ரோகிணி நட்சத்திரம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வருது. எல்லாருக்கும் எந்த தேதியில கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும்னு ஒரு சந்தேகம் இருக்கும். நாம எந்த தேதியில கொண்டாடலான்னு பார்க்கலாம். ஜாதகம் என்பது மனிதராய் பிறந்தவர் மேலே எழுதப்பட்ட குறிப்பே தவிர இந்த நட்சத்திரம் என்பது எந்த இறைவனுக்கும் பொருந்தாது. அவர்கள் திதியை மட்டுமே சார்ந்தவர்கள். சந்திர வம்சம் மற்றும் சூரிய வம்சம் என்பது இந்த திதியை வைத்து மட்டுமே முடிவு செய்யப்படும். அதனால் நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தன்று அவர் பிறந்ததை நினைத்து வழிபடலாமே தவிர திதி மட்டுமே வழிபட மிகவும் உகந்தது. நட்சத்திரம் மனிதருக்காகவே உருவாக்கப்பட்டது. அவரை மனிதனாய் நினைத்து பாவிப்பதற்காக கொடுக்கப்பட்ட நட்சத்திரமே அது. திதி என்பது சந்திரன் மற்றும் சூரியனுடன் சேர்ந்தது. ஆகையால் அது என்றும் மாறாது. ஆனால் நட்சத்திரம் என்பது உடையும் மாறும். சில நாள் நட்சத்திர வாழ்க்கை கூடும், சில நாள் நட்சத்திரங்களின் வாழ்க்கை குறையும். ஆகையால் நாம் கிருஷ்ண ஜெயந்தியை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அஷ்டமி திதியிலே வழிபட வேண்டும். எவ்வாறு கிருஷ்ண ஜெயந்தியை வழிபடலாம் என பார்க்கலாம். நீங்கள் வரலட்சுமி நோன்பு இருந்தவராக இருந்தால் வரலட்சுமி தாயை எவ்வாறு வாசலில் அழைத்து ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்தோமோ அதன் பாகமாகவே லக்ஷ்மி தாய் வந்த அந்த இடத்திற்கு கிருஷ்ண பரமாத்மா வந்தால்தான் நம் விரதம் முழுமையடையும். அதன் காரணமாகவே லக்ஷ்மி தாயை அழைத்த முறைப்படியே கிருஷ்ணரையும் அழைக்கும் பொருட்டு அவரது கால் தடத்தை வாசலில் பதிய வைத்து அங்கு பதிந்த கால் தடம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருந்து ஐஸ்வர்யம் பெருக வேண்டும் எனச் சொல்லி நாம் அவரை பூஜை அறையில் சென்று அமர வைப்பதற்கு இது சமமாகும். கண்ணனையும் அழைக்க வேண்டும். அவனுக்காக நாம் வணங்கிய லக்ஷ்மி தாய் ராதையாக அங்கு காத்திருப்பார். அங்கு நாம் அவ்வாறு செய்யும் போது வரலட்சுமி விரதமும் முழு பூரணம் அடைகிறது. பரிபூரணம் என்பது கணவனையும் மனைவியையும் ஒன்றாய் அழைப்பதுதானே. நாம் வரலட்சுமி விரதம் இருக்கும்போது இருவரையும் சேர்த்தே வணங்கி இருப்போம். இருப்பினும் கிருஷ்ணருக்கென ஒரு தேதி ஒரு திதி இருப்பதால் அந்த நாளுக்காக லக்ஷ்மி தாயார் ராதையாய் காத்திருப்பார். ஆகவே நாம் கிருஷ்ணரையும் அழைத்து அவருக்கு செய்ய வேண்டிய உபகாரங்கள் செய்து இருவரையும் நினைத்து வணங்க வேண்டும். லக்ஷ்மி விரதம் கொண்டாடாதவர்களும் இவ்வாறு கால் தடங்களை பதிய வைத்து கண்ணனை வீட்டிற்கு அழைக்கலாம். கோகுலாஷ்டமி அன்று கிருஷ்ணரை வணங்க எந்த நேரம் மிகவும் உகந்தது என பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று சூரிய உதயத்திற்கு முன்பு நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் கண்ணன் பாற்கடலில் இருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வருவார். அந்நேரத்தில் நாம் அவரை நினைத்து வழிபடுவது மிகவும் சிறந்தது.
காலையில் கண்ணனை அழைத்து வழிபட முடியாதவர்கள் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணிக்குள் அவரை அழைத்து வழிபடலாம். காலையிலே கண்ணனை அழைத்து அன்று முழுவதும் நம் வீட்டில் வைத்து வழிபடுகிறோம். அன்று கண்ணன் அனைவரது வீட்டிலும் வாசம் புரிவான். லக்ஷ்மி தாயை நாம் எவ்வாறு வணங்கினோமோ அதே போன்று நெய்வேத்தியம் வைத்து கிருஷ்ணருக்கு பால், பானகம், நெய், வெண்ணெய், நம் கையால் பிடித்த கொழுக்கட்டை, அதிரசம், இனிப்பு, அவல் இதில் ஏதேனும் வைத்து நாம் வணங்கலாம். இது எதுவும் முடியாதவர்கள் ஒரு கிளாஸ் நீரில் மூன்று துளசி இலை போட்டு அருகில் ஒரு தட்டில் ஒரு கிராம்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் வைத்து வழிபடலாம். இதே போல மதியமும் நாம் சமைத்த உணவை கடவுளுக்கு படைத்து வழிபடலாம். மாலை ஆறு மணிக்கு நாம் எப்போதும் போல் நம் வீட்டில் விளக்கேற்றி விட்டு சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ஆறு நாற்பது மணிக்கு மேல் கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் வைத்து தீபம் காட்டி வழிபடலாம். இதை நாம் ஏன் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வழிபட வேண்டும் என்றால், கிருஷ்ணர் இந்த அவதாரத்தில் சந்திர வம்சத்தில் பிறந்தவர். சந்திரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாலையில் நாம் இவ்வாறு வழிபடுகிறோம். காலை, மதியம், மாலை என மூன்று வேளையும் கண்ணனை அழைத்து லக்ஷ்மி தாயையும் நினைத்து இருவரும் எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் என்றும் நினைத்திருக்க வேண்டும் என வணங்கி எங்கள் வாழ்க்கை இன்னும் மேம்பட வழி தாருங்கள் என்று வணங்கலாம். இது போல புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இவ்வாறு கிருஷ்ணரை வழிபடும்போது அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள் குட்டி கிருஷ்ணர் அவர்களுக்கு குழந்தையாக பிறப்பார். இந்த வீடியோல கிருஷ்ணரை நம்ம எந்த நேரத்துல வழிபடலான்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை உங்களுக்கு பிடிச்ச கிருஷ்ண பக்தர்கள் கூடவும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலை அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.